கவுண்ட இது என்ன கல்யாணக்காரர் நினைச்சியா இல்ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா உங்களை வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அண்ணா வந்து கேள்வி போட்டா

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சிருவேன் தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் ஆப் அமெரிக்கா பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர் அப்பாயிண்டட் எஸ்

என்ன வாயில் அசை போடுற மிட்டாயுங்க மிட்டாயே நாலு மிட்டாயே சரிதான் நாலு பல்பா திருடி நாலு மிட்டாய் வாங்கி தின்னு இப்படி தினம் நாலு பல்பா திருடுனா நான் கடை இழுத்து முடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் ஏன்டா திருட்டு போயில இங்க பாருங்க திருடு பேசாதீங்க இதெல்லாம் ஒரு திருட்டா இதெல்லாம் எனக்கு சிம்பிள்க ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் சென்ட் திருடிட்டு போயிருவியா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்கறாங்க கோயில்ல கொள்ளை அடிக்கிறாங்க அங்க கொள்ளை அடிக்கிறாங்க இங்க கொள்ளை அடிக்கிறாங்க

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல அண்ணா நான் ரிப்பேர் பண்றேன் ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல விலை கொடுக்கிறது விலை கொடுக்கிறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாரீங்க போடா கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

வச்சுட்டேன் எத்தனை பயன் பத்து கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேட்கலையா இனிமே இருக்கு இனிமே பயன்றி இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுற படிக்கலங்க பேசுங்க

ஆயோ ஏய் ஏய் என்ன அந்த ரேக்கட போட்ட அண்ணே நல்ல ரேக்கட் என்ன நல்ல ரேக்கட் இத நான் போறேன்னு சொல்லிருக்கல அண்ணி கூட வைச்சாங்கனே என்னது அண்ணி வைச்சாங்க அண்ணி நீ போட்ட அண்ணே ரெண்டே வரை எனக்கு பிடிச்சனே ப்ளீஸ் நான் சொன்ன அம்மா கண்ணு பொக்குதுரா எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு சாமி அதை எடுத்துடுறா இன்னும் முடியல சொன்னா கேளுங்க நீ சொன்னா கேள்ற எடுத்துற

ஒரு ரூபாய் தெருவில இருந்து எடுத்தா பணத்திலேயே போறலாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் என்ன நடவடி தந்தாய் என்ன நடரோட சுத்திருக்கீங்க ஆஹ் முண்டக்கனி மாரியம்மனுக்கு வேண்டுதலே போது என்ன டாக்டர் நடு ரோட்டுல நிக்கிறீங்க என்ன கேட்ட நடு நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்து

ஒத்த ரூபாய்க்காக பொ தூக்கிட்டு போறவெல்லாம் முதுகில் மிதிச்சு வீக்க வச்சுட்டேன்டா இன்றைய சொல்கிறேன் என் திருவரையாளரை பார்

இப்ப அப்படியா நடக்குது கண்ட கண்ட இடத்துல பொண்ணுங்க கைய புடிச்சுட்டு போய் கபால் கபாலும் இந்த ஊர்ல ஜோடியா போனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காது நாலு பேர் நின்னு பேசுனா கலச்சிருவீங்க மரம் என்ன மரம் அப்படிம்பீங்க ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கீங்க கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்குறா என்ன பாரு என்ன பாருனா உன்ன பாக்குறான் பிரிக்காத அங்கேயே நின்றுவான் போட எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊருக்கு ஜாடிதான் கிடைக்க வளைச்சு நக்கிட்டே போ போட போட ஏன் பேக்கடிக்கிறீங்க இங்க வாங்குறேன் இங்க